தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி ஐந்து, அரண். குறள் எண் எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆற்றுபவர்க்கும் அரண் பொருள் அஞ்சித்தன் போற்றுபவர்க்கும் பொருள்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், படையெடுத்து போர் செய்ய வருபவர்களுக்கு அரண் ஒரு குறிக்கோளாகும். அதேபோல் படைக்கஞ்சி பாதுகாப்பு தேடி அடைய விரும்புபவர்களுக்கும் அரண் ஒரு தேவையே.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், போர்க்களத்தில் செல்லக்கூடிய போர் வீரர்களுக்கு காக்கும் சுவராக அரண் இருக்கின்றதை போலவே போருக்குள் பாதுகாப்பு எண்ணி மறைய உதவுவதற்கும் சுவராக இருப்பது அரண். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.